வணக்கம் நண்பர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னம் சம்பந்தமான வழக்கை தேர்தல் கமிஷன் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் இப்பொழுது உத்தரவு போட்டிருக்கிறது. கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதே போலவே தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற annamalai அவர்களுக்கும் இரட்டை இலை சின்னம் 2026 தேர்தலுக்கு முன்னதாக முடக்கப்படும் என்று அவருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. இது எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் அந்த கட்சியினுடைய இன்னொரு தலைவராக, பெரும் தலைவராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தல் கமிஷனில் தன்னை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷனில் ஒரு கேஸ் கொடுத்திருந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து edapady palanisamy தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கை விசாரிக்க கூடாது, தன்னை, அதாவது எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக அறிவிக்க வேண்டும் சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அதை கடந்த காலத்தில் விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் edapady palanisamy அவர்களை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்டு OPS அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை உபயோகப்படுத்தக்கூடாது, அந்த கரை போட்ட இரட்டை இலை சின்னம் போட்ட வேட்டி கட்டவோ லெட்டர் பேடை யூஸ் பண்ணோ காரில் அந்த கொடியை உபயோகப்படுத்தவோ கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி அதிரடியான உத்தரவுகளை கடந்த காலத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்து இருந்தது. இப்பொழுது அதே சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் கமிஷனில் OPS கொடுத்திருக்கிற வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்கிறது. அது வேற வாயி, இது வேற, இது நாரவாய் கிடையாது, இது வேற வாய், அது வேற தீர்ப்பு, இது வேற தீர்ப்பு. இப்படிதான் நாங்கள் தீர்ப்பை மாற்றி மாற்றி சொல்லுவோம், நீங்கள் எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் உயர்நீதிமன்றம் வடிவேல் பாணியில் சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பு edapady palanisamy தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. அதே போல OPS தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 எம்எல்ஏ தான் இருக்கு, அவங்களுக்கு கொண்டாட்டத்தை கொடுக்கிறது. இவங்க 2 பேர்த்த காட்டிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியாக கொண்டாட்டமாக இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் கமிஷன் விசாரிக்கலாம்னு உத்தரவிட்டது அவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தேர்தல் கமிஷன் கண்டிப்பாக இரட்டை இலை சின்னத்தை முடக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்தியாவில் இருக்க எல்லா மக்களுக்குமே நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பாக அந்த சின்னத்தை முடக்கும். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தேர்தல் கமிஷனரை தேர்ந்தெடுக்கிற ஒரு ஓட்டு அவருக்கு அந்த உரிமை இருந்தது. அந்த உரிமை வேண்டும் என்று விலக்கிக் கொண்டார். அதற்கு பிரதிபலமாக, அதற்கு கைமாறாக ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு நாட்டினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதி வீட்டுக்கே சென்று பூஜை அறையில மணி எடுத்து பூஜையை தொடங்கி வைத்திருக்கின்றார். அதுதான் அதற்கு கைமாறி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக இரட்டை இலை சின்னத்தை பாரதிய ஜனதா கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக முடக்கும். அதற்கு கடந்த கால உதாரணத்தை பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் உத்தவ் தேவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா பெரும்பான்மையான எம்எல்ஏயோட இருந்தது. ஆனால் சிறுபான்மை எம்எல்ஏ கொண்டிருந்த ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கு அவருடைய அந்த கட்சியினுடைய சின்னம் வழங்கப்பட்டது. பெரும்பான்மை வச்சிருக்கிறவங்களுக்கு தராம சிறுபான்மையை வச்சிருக்கிற எம்எல்ஏ வச்சிருக்கிற ஒரு குழுக்கு அந்த சின்னம் வழங்கப்பட்டது. அதன் காரணமாக ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்தார். தற்பொழுது அந்த கட்சியை உடைச்சி பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிராவில் அந்த கட்சி ஆட்சி அமைச்சிருக்கிறது. தற்பொழுது சிவசேனா கட்சி முடங்கி போயிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல வருகிற 2026 தேர்தலுக்கு முன்னதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை இலை சின்னத்தை கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி முடக்கும். அப்படி இரட்டை இலை சின்னத்தை முடக்கிறதுனால 2026 தேர்தலில் அந்த கட்சி பெரும்பான்மையான வாக்குகளை பெறாது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி நம்புது. அதுதான் உண்மையும் கூட. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னாள் ஊழல் அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லுவவங்க ameth shah தலைமையிலான உள்துறை அமைச்சர் கண்டிப்பாக தொடர்ச்சியான ரெய்டுகளை நடத்தி அந்த கட்சியை சிதறடிக்கு உண்டான எல்லா வேலையும் செய்வாங்க. இந்த ரெய்டானது 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வரை தொடரும் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தத்தில் இந்த தாக்குதலை, அதாவது தேர்தல் கமிஷன் சின்னத்தை முடக்க போது இடி ரேட்டு, இப்படிப்பட்ட எதிர்ப்புகளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்புகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வருங்காலத்தில் எதிர்கொள்ளப் போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.